எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு பீட்ரூட் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட் வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி பசங்களுக்கு வந்து நம்ம அந்த மாதிரி ரைஸாக செஞ்சு கொடுக்கும்போது டிஃபன் பாக்ஸுக்கு ஈஸியாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. ஸோ அதனால் கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விட்டுக்கலாம். கடுகு உளுந்து ஓரளவு வெடிச்சதுக்கப்புறமா சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். வரமிளகா வந்து ஒரு வரமிளகா நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்னும் ரெண்டு மூணு வள வரமிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக காரத்தூள் சேர்க்க போகிறேன். ஸோ அதனால் நான் ஒரே ஒரு பட்டை வத்தல் மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் சேர்த்து ஓரளவு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இந்த இடத்துல நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த வாசனை பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவும் ஆட் பண்ணல. டேரெக்டாக வந்து பீட்ரூட்டை துருவுனதை வந்து நான் அப்படியே போட்டுக்கிறேன். பீட்ரூட் வந்து நல்லா இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க, கட் பண்ணி போடாதீங்க, துருவி வச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு பெரிய சைஸ் பீட்ரூட்டை வந்து துருவி அதில் ஆட் பண்ணியிருக்கேன். பீட்ரூட்டுக்கு வந்து நம்ம வந்து வேக வைக்கிறதுக்கு தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு மூடி வச்சாலே அது நல்லா அந்த தண்ணி நீர்த்து உங்களுக்கு அந்த தண்ணியிலேயே வெந்து வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதனால் இப்போ அதை மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கழித்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வெந்து வந்துடும். கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? அந்த பீட்ரூட்டோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மாறும். நீங்கள் தண்ணி ஊற்றாதனால நீங்கள் பெரிய தீயில வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் சிம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நான் அளவுகள் வந்து கம்மியாக பண்ணுறதுனால எல்லாமே ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் அந்த அளவுக்கு தான் நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து காரம் பொடி, மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இல்லை குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கரம் மசாலா தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக வேண்டாம்னு நினச்சிங்கன்னா மிளகாய்த்தூளுக்கு பதிலாக கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம அந்த பொடியெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, நான் இப்போ தான் வந்து காரத்தூள் சேர்க்குறேன். இப்போ இந்த பொடியெல்லாம் நம்ம சேர்த்துருப்போம் இல்லையா, பொடியெல்லாம் சேர்த்து கொஞ்சம் அதோட பச்சை வாடை போகணும். ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் வந்து அதை வதக்கி விட்டுட்டு அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் நீங்கள் வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி கொஞ்சம் அந்த பச்சை வாடையும் போனதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம வந்து ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாப்பாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நெய் கடைசியாக சேர்த்துக்கிட்டாலோ இல்லை தாளிக்கும் போதே நெய் சேர்த்து தாளித்தாலோ ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு இன்றைக்கி சாப்பாடு கொஞ்சம் சூடாகவே இருக்குதுன்னு அதனால தான் கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்குது. பட் ஆனால் நீங்கள் சாப்பாடை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாப்பாடு ஆறி இருக்கும்போது நல்லா உங்களுக்கு உதிரியாக இருக்கும். அது சாப்பிட்றதுக்குமே நல்லா டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க. கடைசியாக தேவைப்பட்டால் நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். சூப்பரான பீட்ரூட் சாதம் ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சாப்பாடுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நீங்கள் உருளைக்கிழங்கு அந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா தயிர் வெங்காயம் வச்சுக்கலாம். இல்லைன்னா ஏதாவது வத்தல் வடகம் அந்த மாதிரி ஏதாவது கூட ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். சூப்பரான ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.